அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம ஊர் புள்ள ஸ்ரீலங்கா கொழும்புல வேணாம் விட்டு அவ ஷே ஷேக் உதுமான் குத்துபை சைலான் ஓதை சரந்தி பள்ளியில் எட்டு மணிலேருந்து தராவி தொழிட்டிக்கிறார். முப்பது ஜிசோ ஒரே எழுப்புல. அவர் போன வருஷமாக வந்து எங்கிட்ட சொன்னார், ஷேக் ஓதனா ஷேഖனா சூஃபியலர் தப்பானா இல்லாதான் அவளுடைய பேரோடப்பட்ட பிள்ளை ஷேக் அப்துல் காதர் சூஃபி பேரா ஷேக் அப்துல் காதர் சூஃபினா பேர் விடப்பட்ட பிள்ளை. ஹசரத் மாமா நான் தொழுணும் ஒரே ரக்காத்தில் எனக்கு ஒரு இது தாங்க என்ன சொல்லி ஒரு இதை எடுத்தாங்க சொல்லி இது பண்ணிடுவோமே சொல்லி சொன்னான். நான் வயசு இதாக இருக்குதா, சரி வாப்பா பார்ப்போமே இன்ஷால்லா உத்தரவு வரட்டுமேன்னு சொல்லிட்டு இது பெரிய ஜாசத்து வந்தால் லேசாக இருக்குமே சொல்லி. அப்போ இந்த தடவை சூஃபி சார் தப்பா நான் எவ்வளோ நான் தம்பிடா மனாமல உமாவும் சொன்னா நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவளை பெற்ற தாய்க்கு மூணு குரான், ஆமினா அம்மாவுக்கு மூணு குரான் சரி முடிவாப்பா, நான் வாப்பாவுக்கு அப்துல்லா நாயத்துக்கு ஒன்று, நாய் சொல்லலான்னு அவ மூணு பேருக்கும் ஒவ்வொரு குரானை தமாம் பண்ணு பண்ணிவிட்டு இன்ஷா அல்லாஹ் ஜாசத்து வரட்டுமாண்டு. அப்புறம் கடைசியில் சரி சுவேஜ் தப்பா சொன்னால் சரி நம்ம இருக்கிற இங்கே ஸ்ரீலங்காலையா இங்கேயே தொழுட்டுமேன்ட்டா. அவ தம்பி ஒரே ஏரியா ஒரே ரக்காத்தில் ஒரே இழுப்புல இழுக்கணும் ஒரே இழுப்புல இருக்கணும் ஒரே இழுப்புல இருக்கணும்னு தான் சொல்லிட்டான். நான் தான் சொன்னேன், நீங்கள் ஒரே இழுப்புல இழுப்பியா உங்களுக்கு பின்ன எங்களை போல் ஆள்கள் தக்குபீரை கட்டுனா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சுக்கு நிற்பான். அதுக்கு பிறகு கேள்வி போல் ஆளுக்கு என்ன செய்வான், காலை கடுக்குது வாங்குது கொஞ்சம் உட்காந்து பார்ப்பான், என்ன பழைய தண்ணி குடிக்கணும் வாங்குற போல ஒன்று இருக்குது. சரி மாமா விட்டு பிரியறேன்னு சலாம் கொடுத்து கொடுத்துட்டு போயிட்டு இருப்பாள. என்ன நீங்கள் ஒவ்வொரு சலாமாக ஒரு மூணு நிமிஷம் கணக்கு பண்ணி பத்து இதில் தொழுறதா இருந்தா எப்படியா ஒரு சலாம் ரெண்டு சலாமாக நின்று இந்த சின்ன பிள்ளை நம்ம பேரனுக்கு ஒத்தவன் மகனுக்கு ஒத்தவன் தொழுகிறாரு, பேரனுக்கு ஒத்தவன் தொழுகிறாரு, நாம ஒரு சலாமா ரெண்டு சலாம் நிற்போன்னு நிற்பாங்களா? சலாம் கொடுத்ததோட அவளுக்கு அழகாக இருக்கு, இந்த செலவாத்தும் கிடைக்குமே. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு இழுப்பு இழுத்து விட்டேன்னா அதுக்கு பிறகு தராதி இருபது இருக்கா சுண்ணத்து அந்த அன்னைக்கு இப்போ இருபத்தி மூணு என்ன பிந்தின பத்தில் லைலத்தில் கதிர எதிர நம்ம எதிர்பார்த்திருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறா இருக்குமேன்னு சொல்லி சொன்னோன்னா அந்த ட்ரஸ்டிகளும் பத்து சலாம்னு சொன்னால் தான் இதாக இருக்குன்னு சொல்லி சரின்னுட்டார். இருந்தாலும் அவர் கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் இது மறுபடியும் என்கிட்ட சொன்னார், மாமா சரி இன்ஷால்லா வர்ற வருஷத்தில் நம்ம சிறுபள்ளியில் சிறுபள்ளியில் சம்மந்தப்பட்ட ஆளுக்கு ட்ரஸ்டி மாதிரி போல இருக்கிறாங்க இல்லையா அந்த பிள்ளைகள்டையும் சொல்லி இன்ஷால்லா ஒரு இழுப்பில் இழுத்துருவோம் சொல்லி அதுக்கு ஒரு சான்ஸ் வாங்கித்தாங்க சொல்லி அப்படி தான் நீ கேளுங்க அப்படி தான் நான் நீயத்து வச்சு இருந்தேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ மட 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 மடன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. இன்ஷா அல்லாஹ் ஓட விட்டு இது நாம் அவருக்கான துவா கேட்கணுமே. மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹு லஹு நஃபா அல்லாஹு பிஹி அல்லாஹும்மா ஐயிதுஹு பிரூஹில் குதுஸ் ஃபீ குல்லி லம்ஹத்தின் வ நஃபஸ் பி பரக்கத்தில் ஹபீப் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸாபி வஸல்லம்.
லாமா ஐது குதிஸ் குல்லி நாதின் நாபஸ் பரக்கத்தில் முஹம்மத் லாஹு அலைஹி ஆலி அபி சல்லம்.
மூணு பையனை ரப்பி யசீர் ஓதுறோம். ரப்பி யசீர் அம்ரா
இசையத்தே ஆ அவுது அல் உம்ராவு தோய் ராயாத் ஆபியா லானா ஆபி பாரகா இலாபே பி முஹம்மதி இயாத்தே ஆ அவுது அம்ராவு தோய் ராயாத் ஆபியா அனா பி பாரகா இலாபே பி முஹம்மதி பியாத்தே ஆ அ அல் உ தோ யாத் நாபியால ஆபி பரகா லாபி பி முஹம்மதி
உம்ரா. ஆ சரி. ஸல்லல்லாஹு
வலா முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபீன் ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதி யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
யா ரப்பி ஸல்லி வஸ. ஆ அங்கேயும் MUHIEDDEEN TV தான் லைவ் போகுது.
ولا تحمل من أنثى ولا تضع إلا بعلمه ومن
இருபத்தி நாலாவது ஜூஸு ஓதுறாரு. இன்ஷால்லா இன்னும் ஆறு தானே இருக்குது. என்ன ஸ்பீடு வந்து கேட்டார், எப்படி மருமகனே எப்படி ஸ்பீடுகள்னு சொல்லி போன தடவை சொல்லிட்டுறோம். போன தடவை பதினாலு பதினாலு ரெண்டு, இப்போ வந்தார் பதிமூணில் பதிமூணில் விட்டு போயிடுவோம். பதிமூணு ஜூஸு இப்போ எங்கள் அடுத்தால பார்த்துட்டு இருக்கிறாரு. எங்கள் தெரு புதுக்கடை தெரு ஹாஃபீஸா ஆனால் இன்சாப் சுலைமான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம் இன்சாலா. ஆனால் அடுத்தாப்புல அவளும் சரியாக வச்சுக்கணும். மிஸ்பாயி தொழுனாகா நம்ம ஊரில் அங்கே இப்போ இருபத்தி நாலாவது ஜூஸு தொழுகிட்டு இருக்கிறாங்க. சரியா? அப்போ MUHIEDDEEN டிவிக்கு பல லைனுகள், அதில் இன்டர்நேஷ்னல் அளவில் யூடியூப் லைனு லைவாக லைவாக அதுவும் போயிட்டு இருக்குது. நம்ம இதான் போயிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன், கொழும்பு பிள்ளைகள்ட்ட சொன்னேன், இருபத்தி ரெண்டில் வைங்க, வெள்ளிக்கிழமை ராத்திரியாக இருக்குது, அல்லது கொஞ்சம் பின்னுக்கு வச்சிருவோம், இருபத்தி ரெண்டில் வச்சுட்டா அது கொடுக்கா, இருபத்தி ரெண்டில் வச்சா எங்களுக்கு இருபத்தி மூணுக்கு மறக்க முடியாத நாள். நீங்கள் நாங்கள் லைவ் கொடுக்கணும் மொய்தீன் டிவியில். சை இஸ்மாயில் தங்க நாயர் அல்லா தான் அவளுடைய உருசு முபாரக்கு, ஏன்னா மௌலுது மற்ற இருக்கும். அப்போ அவர் சொன்னால் ஹசரத்து ரொம்ப உங்கள் சொந்தசம் இருபத்தி மூணில் வைக்கலாம் நீங்கள் சொன்னாப்பில், நாங்கள் கொஞ்சம் இருபத்தி ரெண்டில் வெள்ளிக்கிழமையாக இருக்குது, இல்லை ஆஃபீஸுக்கு போகிறவங்க மற்றவங்க வருவாங்க, வச்சா பறக்கிறதுக்கு ஒரு சலாம் ரெண்டு சலாம் விற்பாங்க, கடைசியில் பேசி மாமோ என்ன ட்ரஸ்டி மாறா நின்றுட்டிக்கணுமே இதுன்னு சொன்னால் நாங்கள் சாப்பாடு கீப்பாடு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம். சஹர் சஹர் சாப்பாடுலாம் ஏற்பாடு பண்ணிடுவோம். இப்போ காஃபி தேவைப்பட்டால் வந்து வந்து கொடுக்க கொடுக்க எல்லாம் கிளீனாக இருக்கும். ஆண்களுக்கு மேலே பொம்பளைக்கு வச்சு இது பண்ணிடலாமேன்னு சொன்னான். சரி அப்போ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதான் பறக்கத்துக்கு கொஞ்சம் நம்ம மொய்தீன் டிவிலையும் போச்சு, இந்த இதுலேயும் போச்சு, ரெண்டு சேனல், இது அமேசான் இது அது யூடியூப்பில் இப்போ அது போயிட்டு இருக்குது. இன்ஷால்லா நம்ம மஜ்லிஸ் முடிச்சு போய் உங்களுக்கு பாத்திரம்லாம் பார்க்கணும். அப்போ தான் இன்சாப் சுலைமானுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நம்ம அவரை காக்காமார்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவளும் ஆக எப்படி போனாலும் முப்பத்தி மூணு வயசு பக்கத்தில் பார்க்குறாரு, அப்போ லப்பசா பார்க்குறாரு. என்ன இன்சாப் சுலைமான் சொல்கிறா நம்மளை சொல்ல மாட்டோம் அப்படிலாம் இல்லை. யாராக இருந்தாலும் கணக்கு பண்ணணும். முப்பத்தி மூணு வயசுக்கு முன்னால் அடிச்சிடணும். முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் என்னது வாலிபம் இருக்கான். முப்பத்தி மூணு வயசுக்கு பிறகு கொஞ்சம் கலட்டுதுன்னு தட்டுது. சொரு சரித்தானே என்ன? சரி ஹைர் இன்ஷா அல்லா, அல்லா தாலா இதாக்கி வைப்பான் இன்ஷா அல்லா. சரி எட்டு மணிக்கு ஆரம்பித்தார். இப்போ ரெண்டு நான் இப்போ எத்தனை ஆச்சு? எத்தனை மணி நேரம்? எட்டுனா ஒம்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு, ஆறு மணி நேரம் நாற்பது நிமிஷம். நான் ஸ்டாப்பில் அடித்தா நாலே முக்கால் மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் அடிச்சிருவேன்ட்டார். இன்ஷா அல்லா நாங்கள் அடுத்தாப்புல எதிர்பார்க்குற இந்த எல்லா ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா? என்ன கல்யாணம் முடிக்கணும், கல்யாணத்துக்கு பொண்ணு தேடணுங்கிறெல்லாம் பின்ன அது வாப்பா மாறு உமா மாறு பார்த்துக்கிடுவா. இப்போ அடிக்கணும். இப்போ பார்க்கவே பிஹெச்டியும் என்னையும் கிழவனை ஆக்கிறாங்க என்ன சரி இப்படி பார்க்குறா. நம்ம பிஹெச்டி ஆள் இருக்கிறாங்கல்ல, உலமாக்கள் ஆலிம் ஹாஃபிலு, அப்புறம் என்னது என்ன பிஹெச்டி அரபிக்கு அரபி அதெல்லாம் போய் எம்ஏ முதல்ல பிஏ எடுத்தா எம்ஏ எடுத்தா எம்ஃபில் எடுத்தா பிஹெச்டி எடுத்துட்டா அவ்வளோ எப்படி எட்டி என்ன நீங்கள் கிழவன் ஆக்கிறாதீங்கன்னு பார்க்குறாப்புல இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் யாருக்கு மறைச்சாலும் எங்கள் மொஹிதீன் டிவிக்கு மட்டும் கொஞ்சம் டைம் கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு வாரம் நோட்டீஸ் நான் தொழுவலாம் போடி, இது ரமலானில் தான் தொழுணுன்னு பார்க்காதீங்க. ஏன்னா முபாரக்கான நாட்கள் இருக்குது. இப்போ வச்சிருங்க. அடுத்தாப்புல துல்ஹஜ் மாதம் இப்போ பெருநாள் ராத்திரி இருக்குது. பெருநாள் ராத்திரி ஹேத்தாக்கி தானே வைக்கணும். பெருநாள் ராத்திரி இசாவுக்கு போகிற சுண்ணத்துன்னு கட்டிட வேண்டியதான்.
சுண்ணத்தை கட்டிட்டா முடிஞ்சு போச்சு, அவதான் முடிஞ்சு நான் இஸ்லாம். அதை போல் அரஃபாவுடைய ராத்திரி வருது. துல்கா, அதாவது அரஃபா துல்ஹஜ்ஜில் அரஃபாவுடைய ராத்திரி விசேஷமான ராத்திரி. அதுக்கப்புறம் ஹஜ்ஜு பெண்ணார் ராத்திரி விடிய விடியா. நீங்கள் யார் வந்தாலும் வந்தாலும் நாங்கள் MUHIEDDEEN TV வச்சு கொடுத்துட்டா அவங்க வீட்ல இருந்தாவது பார்த்துட்டு முடிக்கிறதுக்காக வந்துடுவாங்கல்ல. சரிதானா? சரி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லம்.